Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இப்போ நம்ம வீட்டுல எவ்வளவு நறுமணமான ஊதுபத்திகள், நறுமணமான சாம்பிராணி புகை இவ்வளவு போட்டாலும் நல்ல ஒரு நறுமணம் என்பதே இல்லை அப்படிங்கிற கருத்துக்கள் நிறைய பேர்கிட்ட இருக்கு. இந்த விஷயம் மாறி போகணும், நல்லா இருக்கணும், வீட்டுல எந்த நேரமும் ஒரு நல்ல ஒரு வாசனையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா இப்ப நம்ம சொல்ல போற விஷயங்களை நீங்க பயன்படுத்தி பார்க்கலாம். இது ஒரு நல்ல நறுமணங்களை தருவதோடு வீட்டிற்கு நல்ல ஒரு சக்தியையும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதுல நாம சேர்க்க போற பொருள் என்னென்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். சோம்பு அப்படிங்கிறது நமக்கு அதை பார்த்த உடனே தெரியும், நல்ல ஒரு வாசனை திரவியம் மாதிரி ஒரு நறுமணம் இருக்கும். ஒரு திரவியத்துல எந்த ஒரு நறுமணம் இருக்குமோ அந்த மாதிரியான நறுமணம் இதுல இருக்கும். அதுவும் போக இந்த சோம்பு அப்படிங்கிறது பண வசீகரத்திற்கு பெரும் உதவியாக இருப்பது. இப்ப இந்த சோம்பு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு சோம்பு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு கை நீங்க சோம்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கை கற்பூரம் எடுத்துக்கோங்க. நார்மல் கற்பூரம் ஒரு கை எடுத்துக்கோங்க. இதுல உங்களுக்கு தேவையான அளவு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காயும் எடுத்துக்கோங்க. ஏலக்காயோடு சேர்த்து கிராம்பு எடுத்துக்கோங்க. கிராம்போடு சேர்த்து பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதுல சேர்க்கின்ற பொருள் என்னன்னா மொத்தம் ஐந்து. இதுல சோம்பு, கற்பூரம், நார்மல் கற்பூரத்துக்கு பதில் நீங்க பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கற்பூரம் சேர்க்குறீங்க, அடுத்து பிரியாணி இலை சேர்க்குறீங்க, லவங்கம் சேர்க்குறீங்க, அடுத்ததாக ஏலக்காய். இந்த ஐந்து பொருளையும் நன்றாக மிக்சியில போட்டு நீங்க அடிச்சிடுங்க. நல்ல ஒரு நறுமணம் வரும். உங்களுக்கு நிறைய அந்த பொடி கிடைக்கும். இந்த பொடியை உங்க பூஜை அறையில நல்லா தூவி விட்டுருங்க. எங்கெல்லாம் நீங்க அந்த சுவாமியோட திருவுருவ படம் வச்சிருப்பீங்க இல்லையா, இப்படியாக ஐந்து பொருளை சேர்த்து நாம் அதை அரைத்து அதை பொடியாக்கி உங்களது பூஜை அறை, நீங்கள் இருக்கும் இடம், துவாரங்கள் இருக்கின்ற அந்த ஒரு துணி எதுவாக இருந்தாலும் சரி, அதுல நீங்க கட்டி தொங்க விட்டுட்டீங்கன்னா கூட உங்கள் இல்லம் முழுவதும் அந்த நறுமணம் இருக்கும். அப்புறம் உங்க சமையல் அறையில நீங்க அதை தூவி விடலாம். உங்களுடைய படுக்கை அறைக்கு அடியில இந்த மாதிரி தூவி விடலாம் எங்கனாலும். ஆனா தூவி விட்டா நீங்க அடிக்கடி கிளீன் பண்ணிடுவீங்க. அதனால ஒரு பவுல்ல வச்சு நீங்க அதை ஓப்பனா வைக்கலாம். இப்படி நீங்க எங்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் இதை வைக்கும் பொழுது, அந்த நறுமணத்தை நுகரும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைப்பதோடு அல்லாமல் அங்கே உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு, இன்பமான ஒரு நிம்மதி, நிம்மதியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். சோம்பு அப்படின்னாலே அதுல நிறைய மகிழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லலாம் இந்த சோம்புக்கு. இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே மகிழ்ச்சிகரமா இருக்கும். பொதுவாக உங்களுடைய பூஜை அறை தெய்வீகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த பொடியை நீங்க உங்களது பூஜை அறை முழுவதும் தூவி விடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நறுமணமும் கூட தெய்வீகம் நிறைந்த அந்த மூலிகை ஒன்றொன்றும் நல்ல சித்தர்கள் வாசம் செய்யும் அந்த மூலிகைகள், பண ஈர்ப்பு சக்திக்கு இதெல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா? லவங்கம் நம்ம சொல்றோம், பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது சோம்பு, இதெல்லாம் அந்த பிரியாணி இலை ரொம்பவே சக்தி வாய்ந்தது உங்களுக்கு தெரியும். இப்படியாக இந்த ஐந்தும் சேர்த்து நீங்க மிக மிக எளிதான ஒரு வேலை தான் இது. ஆனா ஒரு நல்ல ஒரு மாதத்துல ஒரு நாள் நீங்க இதை செஞ்சு வச்சு பயன்படுத்தி பாருங்க. இந்த எங்கெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் கொஞ்ச நாள் நம்மளால இந்த இடத்த கிளீன் பண்ண முடியாது அப்படின்னா இந்த பொடியை போட்டு வைங்க. அந்த கெட்ட சக்தி அங்க வந்து உட்காராது. இப்படியாக செய்து பாருங்கள்.